இன்றைய உணவு, இன்றைய உணவு, இன்றைய உணவு.
நற்செய்தி வழங்குபவர் தந்தை நிர்மல் ராஜ்.
இறையேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் ஜபங்களையும் அன்போடு உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இன்றைக்கு மத்தேயு நற்செய்தி ஐந்தாம் அதிகாரம் பதினேழிலிருந்து பத்தொன்பது வரை உள்ள இறை வார்த்தைகள் நம்முடைய சிந்தனைக்கு தரப்பட்டிருக்கிறது. இறை வார்த்தை ஆற்றல் வாய்ந்தது, உயிர் உள்ளது என்று பவுலடியார் குறிப்பிடுகிறார். அந்த உயிருள்ள வார்த்தைகளை நாம் வாழ்ந்தால் விண்ணகத்தில் பெரியவர்களாய் இருப்போம் என்கிற சிந்தனையை ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு பாடமாக சொல்லிக் கொடுக்கிறார். திருச்சட்டத்தையோ இறை வாக்குகளையோ நான் அழிக்க வந்தேன் என நீங்கள் எண்ண வேண்டாம். மாறாக அவற்றை அழிப்பதற்காக அல்ல, நிறைவேற்றுவதற்காகவே நான் வந்திருக்கிறேன் என்று குறிப்பிடுகிறார். அன்பானவர்களே, ஆண்டவர் இயேசு இறை மனிதனாக இந்த உலகத்தில் பிறக்க காரணமே வார்த்தையானவர் வாழ்வின் பாதையில செயல்கள் மிக முக்கியம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். நம் ஆண்டவர் இயேசு செயல் வீரர். பழைய ஏற்பாட்டிலே காண முடியாத கடவுள் தன்னையே புதிய ஏற்பாட்டில் காணச் செய்து மீட்பிற்கான செயல்களை அவர் செய்தார். ஆகையினால் இறைவனுடைய வார்த்தைகளை கேட்பது மட்டுமல்ல, அதை செயலாக்கப்படுத்தினால்தான் நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதம். எனவேதான் ஆண்டவர் சொல்லுகிறார், இக்கட்டளைகளில் மிகச் சிறியது ஏனும் ஒன்றையேனும் மீறி அவ்வாறே மக்களுக்கு கற்பிக்கிறவர் விண்ணரசில் மிக சிறியவர் என கருதப்படுவார். இவை அனைத்தையும் கடைபிடித்து கற்பிக்கிறவரோ விண்ணரசில் பெரியவர் என கருதப்படுவார். கட்டளைகளை ஒரு சிலவற்றை மீறி இறைவனுடைய வார்த்தைகளையும் கற்பித்தால் ஓரளவுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். ஆனால் நிறைவை பெற்றுக்கொள்ள முடியுமா என்றால் நிச்சயமாக முடியாது. ஆகையினால் கற்பிக்கிறவர் எதை கற்பிக்கிறாரோ அதை கடைபிடிக்கிறவராகவும் இருக்க வேண்டும். யாக்கோபு திருமுகம் ஒன்று இருபத்தி ரெண்டு நமக்கு சொல்லுகிறது, இறைவனுடைய வார்த்தையை மட்டும் கேட்கிறவர்களாக இருந்து உங்களை ஏமாற்றிக் கொள்ளாதீர்கள், அதன்படி நடக்கிறவர்களாக இருங்கள். அதை திருத்தூதர் யாக்கோபு நாவடக்கத்தை குறித்து மூன்றாவது அதிகாரத்தில் அவர் சொல்லுகிறார், சகோதர சகோதரிகளே, உங்களுள் பலர் போதகராக விரும்ப வேண்டாம் என்று குறிப்பிடுகிறார். காரணம், போதகர்களாகிய நாங்கள் மிக கண்டிப்பான தீர்ப்புக்கு உள்ளாக வேண்டும் என உங்களுக்கு தெரியும். அதன் பொருள் என்ன? இறைவனுடைய வார்த்தைகளை கற்பிக்கிறவர்கள் மற்றவர்களை விட கண்டிப்பாக எதை கற்பிக்கிறார்களோ அதை கடைபிடித்தால்தான் வாழ்க்கையிலே பலனை அவர்களால் சுவைக்க முடியும். தொடர்ந்து இரண்டாவது வசனத்திலும் அவர் சொல்லுகிறார், நாம் எல்லாருமே அடிக்கடி தவறுகிறோம், பேச்சில் தவறாதோர் நிறைவு பெற்றவராவர்.
எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகள் எங்களுக்கு எப்பொழுதும் வாழ்வை தரக்கூடியது என்பதை நாங்கள் உணர்கிறோம். அந்த வார்த்தைகளை படிப்பவர்களாக மட்டுமல்ல, தியானிக்கிறவர்களாக மட்டுமல்ல, எங்கள் வாழ்வில் செயல்படுத்துகிறவர்களாவதற்கான ஆற்றலை ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு கொடுப்பீராக. விண்ணரசில் பெரியவர்களாய் மாற இறைவனுடைய வார்த்தைகளை நாங்கள் முழுமையாய் கடைபிடிப்பதே எங்களுக்கு வழி செய்யும் என்பதை உணர்ந்து வாழ நீர் எங்களுக்கு ஆற்றலை கொடுப்பீராக. இயேசுவின் பெயரால் மன்றாடுகின்றோம் தந்தையே, ஆமேன். God bless you.